வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது எழுத்தாளர் Paavannan எழுதிய சிறுகதை Koondu. குரல் வடிவில் Sudharsan Lingam. அழுவுனி ஆட்டம் ஆடியது அவர்கள்தான் என்றேன் நான். நான் தான் என்றார்கள் அவர்கள். ஏற்கனவே நாய்த்தோல் பந்தால் முதுகு சிவக்க அடிவாங்கிய வேதனை எனக்கு. பட்டாளமாய் எல்லாரும் சேர்ந்து கொண்டு குற்றம் சாட்டிய போது அவமானத்தில் அழுது விடுவேன் போலிருந்தது. ஒரு கணத்தில் கேலிச் சொற்களின் கனம் தாங்காமல் பதிலளிக்க இயலாது நின்றதும் மிகுந்த எக்காலத்துடன் அத்தனை பேரும் சிரித்தபடி என்னையே சுற்றி வந்து தோத்தாங்குழி பாட்டு பாடிவிட்டு ஓடினார்கள். இன்னும் சிறிது நேரத்துக்குள் பந்தாட்டத்தை விடவும் அதிக சந்தோஷம் ஊட்டத்தக்க விஷயம் எதிலாவது என்னை ஈடுபடுத்தி ஜெயித்து விட வேண்டும் என்ற வேகம் மூலவே கண்களை அங்குமிங்கும் படரவிட்ட போதுதான் ஆலமரத்தின் பக்கத்தில் வசீகரமான கூடாரங்களைக் கண்டேன். உடனே என் முகத்தில் ஆனந்தம் படர்ந்தது. இறைக்க இறைக்க பந்தை துரத்தி கொண்டோடும் அவர்கள் பக்கம் அலட்சியமான பார்வையொன்றை உதிர்த்தபடி கூடாரங்களை நோக்கி நடக்க ஆரம்பித்தேன். கூடாரங்களை கண்டுபிடித்ததில் பெருமையாயிருந்தது. போன வாரம் கூட ஆட வந்திருந்தேன். அப்போது இவை இல்லை என்பதே என் ஞாபகத்தில் இருந்தது. இந்த வாரம்தான் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டதுமே அவற்றின் அமைப்பு விதத்தை மனசில் பதித்து கொள்ள விரும்பினேன். ஒரே விஷயத்தை மீண்டும் மீண்டும் பேசி அலுப்புண்டாக்குகிற சிநேகிதர்கள் மத்தியில் புதுமையான ஒரு விஷயமாக கூடாரங்களை பற்றி பேச முடியும் என்று ஒரு எண்ணம். குட்டையான அமைப்பு, மோசமாய் அழுக்கேறிய முரட்டு துணிகள்தான். அங்கங்கே இருந்த பொத்தல்களுக்குள் இரும்பு துண்டோ மூங்கில் கழியோ செருகி இருக்கப்பட்டு கூம்பு வடிவத்தில் இருந்தன. உறுதிக்காக நாலு பக்கமும் இழுத்து முளை
Sample complete. Ready to continue?